விஜய் காவேரி கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ வந்துட்டு என் கூட தான் இனிமேல் சேர்ந்து வாழணும். உன்னை ஒரு நிமிஷம் கூட நான் பிரிஞ்சு இருக்க மாட்டேன். வா உங்கள் அம்மா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி ஐயோ வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வா காவேரி போகலாம் அப்படின்னு விஜய் காவேரி கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. வந்தவொடனே சாரதா, என்னடி கொடைக்கானல் போகிறேன்னு சொன்னால் இப்போ வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே விஜயும் வந்து நிற்கிறாரு. நின்ன உடனே அப்படியே சாரதா பார்க்குறாங்க. பாட்டி மட்டும் உள்ளே வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உள்ளே விஜய் வராரு, காவேரி ரெண்டு பேருமே வராங்க. என்னடி கொடைக்கானல் போகிறேன்னு சொன்னேன் இப்போ இப்படி வந்திருக்க அப்படின்னு பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. கங்கா எல்லாருமே அப்படியே அமைதியாக இருக்காங்க. காவேரி எதுவுமே பேசவே இல்லை. விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். தயவு செய்து காவேரி என் கூட சேர்த்து வச்சிருங்க. காவேரி இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, காவேரி இப்போ மாசமாக இருக்கா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சாரதா, பாட்டி, கங்கா எல்லாருமே என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. ஆமாம், காவேரி மாசமாக தான் இருக்கா, எனக்கு தெரியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏய் உண்மையாடி, விஜய் சொல்கிறதெல்லாம் உண்மையாடி அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. சாரதாவும் கேட்குறாங்க. எல்லாருமே அப்படி ஷாக் ஆகுறாங்க. என்னது இது?